திமுகவில் எனக்கு எந்த அந்தஸ்தும் இல்லை என அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் புலம்பும் காணொலி தற்போது இணையத்தில் பரவி சர்ச்சையை கிளப்பியுள்ளது.
எங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் நான் வெறும் அடிமட்ட தொண்டன் தான், எனக்கு எந்த பொறுப்பும் இல்லை. அதனால கட்சியோடைய பதில் சொல்ற அளவுக்கெல்லாம் எனக்கு அங்க அந்தஸ்து இல்லை. அதனால்
2023 மே மாதம் பழனிவேல் தியாகராஜன் நிதி அமைச்சர் பதவியிலிருந்து மாற்றப்பட்டு தகவல் தொழில்நுட்பம் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சராக நியமிக்கப்பட்டார். இந்த மாற்றத்திற்கு முக்கிய காரணமாக கூறப்பட்டது அவர் பேசியதாக கூறப்படும் ஒரு ஆடியோவின் வெளியீடு. இந்த ஆடியோவில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் மகனும் இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அவரது மருமகன் குறித்து அவர் பேசியதாக கூறப்பட்டது. இந்த சர்ச்சை அவரது பதவி மாற்றத்திற்கு முக்கிய காரணமாக அமைந்தது. அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் செய்தியாளர் சந்திப்பில் திமுகவில் எனக்கு எந்த அந்தஸ்தும் இல்லை என புலம்பியது தற்போது பேசுபொருளாகியுள்ளது. இதற்கு முன்பும் சட்டமன்ற கூட்டத்தொடரில் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக இருக்கும் பழனிவேல் தியாகராஜன் திமுகவில் எனக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று வெளிப்படையாக கூறியிருந்தார். இது கட்சிக்குள் அவரது தற்போதைய நிலையை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. இந்த புலம்பல் அவரது மன உளைச்சலையும் கட்சியில் தனக்கு முக்கியத்துவம் குறைந்துவிட்டதாக உணர்ந்ததையும் பிரதிபலிக்கிறது. நிதி அமைச்சர் பதவியிலிருந்து மாற்றப்பட்ட பிறகு அவருக்கு கட்சியில் முக்கிய பொறுப்புகள் வழங்கப்படவில்லை என்பதும் திமுகவின் முக்கிய முடிவெடுக்கும் கூட்டங்களில் அவரது பங்கேற்பு குறைவாக இருப்பதாகவும் அரசியல் விமர்சகர்கள் கருதுகின்றனர். பழனிவேல் தியாகராஜனின் பதவி மாற்றமும் ஓரங்கட்டலும் திமுகவில் உள்ள உட்கட்சி பூசலை வெளிப்படுத்தியுள்ளன. கட்சியின் தலைமை குடும்ப அரசியலுக்கும் மூத்த தலைவர்களின் ஆதிக்கத்திற்கும் முக்கியத்துவம் அளிப்பதாக விமர்சனங்கள் எழுந்துள்ளன. மேலும் திமுகவில் ஓட்டுக்கு பணம் வாங்காமல் வெற்றி பெற்ற ஒரே அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் என்ற கருத்து தமிழக அரசியலில் பரவலாக பேசப்பட்ட ஒன்றாகும். இந்நிலையில் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் தொடர்ந்து ஓரங்கட்டப்படும் நிகழ்வு அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.